நீ குட்டி முன்னால நீ பின்னால நான் வந்தால ஏதோ என் மனசுதான் படபடங்குது ஒன்னால.
இன்றைய காலத்தில் ஒரு மனிதனை மிகவும் எளிதாக பிரபலமாக்குவதில் சமூக வலைதளத்துக்கு ஒரு முக்கிய பங்கு இருக்கு. சாதாரண மனிதர்கள் செய்யும் செயலை ஒரே நாளில் உலக பிரபலம் அடைய வச்சிடும். இங்கேயும் நபர் ஒருவர் அப்படி பிரபலமாகிட்டு வராரு. பொதுவாக ஒரு மனிதரை அவரது முக அழகினையும் ஆடையினையும் வைத்தே இன்றைய பெரும்பாலான மக்கள் எடை போடுறாங்க. அது தவறு என்று நிரூபித்து தனது திறமையினை வெளிக்காட்டியுள்ளார் இந்த இளைஞர். இந்த காட்சி சமூக வலைதளங்களில் தீயாய் பரவிட்டு வருது.